இந்த நேரத்தில் தான் என்ன ஒரு போக்கு வருதுன்னு சொன்னாக்கா, இன்னைக்கு இருக்கிற சமூக சூழலில் நிறைய க கட்ட பஞ்சாயத்து வருது. கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்லுவாங்க, பிரச்சனை. இதில் வந்து ஒரு சமூகத்தில் இல்லை அரசியல் ரீதியாக கட்சி ரீதியாக போய் வெளியில் வேலை செய்யும்போது ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்குது. அந்த இன்ஃப்ளூயன்ஸ் கிடைக்கும் போது சில பேர் சில பிரச்சனையை சொல்லுவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை, தீர்த்து வைக்கலாம். அதில் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் வாங்குவது, கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் வாங்குவது, இது வந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முற்றிலும் எதிரான ஒரு நிலைப்பாடு. கம்யூனிஸ்டாக இருக்க முடியாது. ஒரு கம்யூனிஸ்ட் என்று சொன்னால் எப்படி வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்று நியதிகள் இருக்கிறது. இந்த நிலையில தான் எங்கள் கட்சி பொறுத்த வரைக்கும் சேது செல்வம், தோழர் சேது செல்வம் அவர் கட்சியில் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. அதே போல் ஏஐடிசி தொழிற்சங்கத்தில் அவர் பொதுச் செயலாளராக அவருக்கு பொறுப்பு தரப்பட்டது, பணியாற்றினார். கடந்த மாநில மாநாட்டில் அவருக்கு கட்சியுடைய நிர்வாக குழு உறுப்பினர் பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஏஐடிசியில் பொதுச் செயலாளராக இருக்கிறார். இப்படி இருக்கும்போது ஒரு புகார் வருது கட்சிக்கு. என்ன புகார் என்று சொன்னால், நீங்கள் பத்திரிகையில் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற பிரச்சனை, அந்த எஸ்பி சிவகுமார் இருக்கார் இல்லையா, முன்னாள் அமைச்சர், அவருடைய வீடு அந்த இடம் சம்பந்தமாக ஒரு சொல்த க கடை கொசக்கடத்தில் இருக்காது கடை, அந்த இட ஓனர் வந்து ஃப்ரெஞ்சு நேஷ்னாலிட்டி சொல்தான். இவருக்கும் அவருக்கும் பிரச்சனை போகுது, பத்திரிகை ஊடகத்தில் வருது. அவர் அழுறாரு, அவர் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, அவரும் விளக்கம் கொடுத்துருக்கிறார், எஸ்பி சிவகுமார் விளக்கம் கொடுத்துருக்காரு. அது ஒரு பிரச்சனை. அந்த சொல்தா வந்து கட்சி ஆஃபீஸுக்கு வந்தார். வந்து எங்ககிட்ட தான் ஒரு பிராது கொடுத்தார். அந்த பிரச்சனையில் சேது செல்வம் தலையிட்டு பதினஞ்சு லட்சம் ரூபாய் அவர் வாங்கியிருக்கிறார் என்று சொன்னார். எங்களுக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. கம்யூனிஸ்ட் பார்ட்டியில் இப்படி யாராவது நடப்பாங்களான்னு. யாரும் அப்படி நடந்தது கிடையாது. சில பேர் கட்சி விட்டு போயிருக்கிறாங்க, அதெல்லாம் வேற சில காரணங்கள். இப்படியாக ஒரு பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய, அதுவும் கம்யூனிஸ்டாக இருக்கக்கூடியவர் இந்த மாதிரி பிரச்சனையில் பணம் வாங்குனது எப்படி சரியாக இருக்க முடியும்? எப்படி கட்சி ஏற்றுக்கொள்ளும்? கட்சியில் எங்கேயாவது ஒருத்தர் ரெண்டு பேர் சில பேர் பண்ணும்போது நடவடிக்கை எடுப்போம் நாங்கள். ரெண்டு மாதம் மூணு மாதம் சஸ்பெண்ட் பண்ணுவோம். இது நடந்திருக்கு. அது கட்சிக்குள்ளே சுட்டி காட்டுவோம், வெளில சொல்ல மாட்டோம், கட்சிக்குள்ளே சுட்டி காட்டி அவரும் திருந்தி வருவார்கள். இது நடக்கிறது. இவர் இந்த மாதிரி ஒரு புகார் இங்கே வரும்போது அவரை கட்சி நிர்வாக குழுல அவரிடம் தன்னிலை விளக்கம் கேட்கப்பட்டது. முதல்ல மறுத்தார். அப்புறம் ஆதாரங்களோட எடுத்து சொல்லும்போது நிர்வாகக்குழு அவரும் இருக்கிறார். ஐந்து லட்சம் செக்கு வாங்கினேன் ஒத்துக்கினார்.
அதுக்கப்புறம் கட்சியுடைய மாநில குழு கடந்த நவம்பர் ஒன்றாம் தேதி அன்று கூடியது. அது பத்திரிகையில் செய்திகளில் தீர்மானங்கள் வந்தது. அந்த கூட்டத்திலையும் தோழர்கள் கேள்வி கேட்கும்போது அது நாங்கள் விசாரிக்கிறோம்னு சொன்னோம். அப்போ இன்னும் பல ஆதாரங்கள் வந்தது. வரும்பொழுது அவர் மேல் நடவடிக்கை இல்லை, அப்போல்லாம் நடவடிக்கை எடுக்கலை. நிறைய ஆதாரங்கள் வரும்போது கூட்டு பேசுகிறோம். கூட்டு பேசும்போது அப்புறம் ஒத்துக்கிறார். முதல்ல மறைக்கிறாரு, அப்புறம் ஒவ்வொன்றாக ஒத்துக்கிறார். பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒத்துக்கிறார். அப்போது இது வந்து எங்களுக்கெல்லாம் பேர் அதிர்ச்சி. இப்போ ஒரு பதினஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு பிரச்சனையில் வாங்குறான்னா இது எப்படி கட்சி அனுமதிக்கும்? எனவே சேது செல்வம் அவர் ஒரு பிரச்சனை இல்லை, கட்ட பஞ்சாயத்து என்கின்ற அடிப்படையில் பதினஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கியது நிரூபணமானது காரணமாக அவரும் ஒத்துக்கொண்டார். அவரும் ஒத்துக்கொண்டு கட்சியில் முடிவாகி அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணோம் சஸ்பெண்ட் பண்ணோம் தற்காலிக நீக்கம் பண்ணோம். ஒரு வருஷ காலத்துக்கு தற்காலிக நீக்கம் பண்ணோம், அவ்வளோதான். இது கூட வெளியில் சொல்லக்கூடாது கட்சியுடைய முடிவு. ஊடகத்தில் கட்சிக்குள்ளே எடுக்கிற முடிவு என்பது தான் கட்சியுடைய முடிவு. ஆனால் என்ன சொல்கிறார், நேற்று ப ப்ரெஸ் மீட் கொடுத்து அவர் வந்து என்னென்னவோ சொல்கிறார். என்ன சொல்கிறார், தட்டாஞ்சாவடி தொகுதி எனக்கு கிடைக்காதுன்னு சூழ்ச்சி நடக்குதுன்னு. உங்களுக்கே தெரியும், யாரோ தொகுதி உடன்பாடை பற்றி பேசுகிறோமா எங்கேயாவது? காங்கிரஸ் சொல்லுது முப்பது, திமுக சொல்லுது முப்பது, நாங்கள் நாலு சொல்கிறோம், இப்படி தான் இருக்குது. தொகுதி உடன்பாடு இன்னும் ஆரம்பிக்கப்படவே இல்லை. தொகுதி உடன் உங்களுக்கு தெரியும், தேர்தல் காலத்தில் தொகுதி உடன்பாடு என்பது அதுக்கான ஒரு காலகட்டம் வரும், அதில் பேசுவோம், அதில் என்ன தொகுதின்னு கிடைக்கும் ஒவ்வொரு தொகுதிக்கும். அந்த அடிப்படையில் தான் அப்புறம் தொகுதி வந்த பிறகு வேட்பாளர் கட்சி முடிவு பண்ணும். எங்கள் கட்சியை பொறுத்தவரை ஒரு வேட்பாளர் என்கிறவர் அல்லது வேட்பாளராக இருந்து எம்எல்ஏ ஆக சட்டமன்றத்தில் போகிறவர் கட்சியுடைய ஊழியர் தான். கட்சியுடைய அவர் எம்எல்ஏ சம்பளத்தில் லெவி தரணும். இதெல்லாம் கட்சியுடைய எம்எல்ஏ சட்டமன்றத்தில் வந்து கட்சியுடைய ஊழியராக, மக்களுக்கான ஊழியராக கட்சி தான் அனுப்பி வைக்குது. இதுதான் வந்து கட்சியுடைய நடைமுறை. அதான் எல்லா மக்கள் தலைவர் சுப்பையா காலத்திலிருந்து எந்த தலைவரும் அப்படி தான் பண்ணுவாங்க. இதுதான் நடக்கு நடைமுறை. தொகுதி எல்லாம் வந்து இப்போ உடன்பாடு எங்கேயுமே பேசப்படல. அவர் சொல்லுகிறார் தொகுதி உடன்பாடு, தட்டாஞ்சாவடி தொகுதி எனக்கு கிடைக்க விடாமல் சூழ்ச்சி நடக்குது. அந்த சூழ்ச்சி கீழ்ச்சியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அதே போல தோழர் நாரா கலைநாதன் பற்றி சொல்றார் அவர். நாரா கலைநாதன் வந்து தவறாக வழிகாட்டார், அதெல்லாம் கிடையாது. முற்றிலும் இரநூறு பர்சன்ட் பொய் சொல்றார். எங்கள் கட்சியில் கமிட்டி தான், நிர்வாகக்குழு தான் இருக்குது. எல்லா தலைவர்களும் எல்லாருடைய தோழர்களுடைய கருத்து தான் கட்சி செயல்படும். யாரும் கட்சியை தவறாக வழிநடத்த முடியாது. கட்சியில இருந்து கொண்டு தவறாக செயல்பட்டால் தான் கட்சி நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் சேது செல்வம் மீது பாய்ந்தது. கட்சியில பொறுப்பு எடுத்துக்கொண்டு, தொழிற்சங்கத்தில் பொறுப்பு எடுத்துக்கொண்டு அவர் வந்து இந்த மாதிரி தப்பாக பண்ணும்போது சமூகத்தில் கட்சிக்கு என்ன கெட்ட பேர் வருமா இல்லையா? அதுதான் கட்சி நடவடிக்கை எடுத்தது. அதே போல் வந்து தட்டாஞ்சாவடி தொகுதியுடைய அனைத்து நிர்வாகிகளும் இருக்கிறார் என்று ஒரு இது கேட்டார். அவங்களுக்கே தெரியாது. இப்போ நாங்கள் கட்சி முடிவு எடுத்தோம் இல்லையா, இந்த ஒரு வருஷம் சஸ்பெண்ட், அது இன்னும் நான் கீழே சொல்லவே இல்லை இது வரைக்கும் எதுக்காக நடவடிக்கை எடுத்தோம். ஏன்னா கால அவகாசம் அது. அது என்ன பண்ணோம், நாங்கள் தொகுதி கமிட்டி கூட்டி சொல்லுவோம், சுற்றறிக்கை அனுப்புவோம் கீழே கட்சிக்குள்ள. இதெல்லாம் நடக்கலை, அவங்ககிட்ட சொல்லவே இல்லை. அவர் வேறு ஏதோ சொல்லி எலெக்ஷன் நிற்க நிற்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்கிறார். சேது செல்வத்தை பொறுத்தவரை அவருக்கு வந்து கட்சி தான் வேலை வாங்கி கொடுத்தது. எந்த டிபார்ட்மெண்ட்டில்?
Marketing committee.
Marketing.
ம் ஓசிஎம்மில் ஃபஸ்ட்டு ஓசிஎம், ரெண்டாவது மார்க்கெட்டிங் அப்படின்னு.
முதல்ல ஓசிஎம்ல, அப்புறம் மார்க்கெட்டிங் கமிட்டியில்.
விஸ்வநாதனுக்கு டிரைவர்.
ஆமாம், விஸ்வநாதனுக்கு டிரைவராக போட்டு, அவர் ஆக்சுவலாக டிரைவர் தான், போட்டு வேலை வாங்கி கொடுத்தார். அரசு வேலை என்னென்னு சொன்னால் ரொம்ப ஏழ்மையான அரசு வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவருக்கு மட்டுமல்ல, அவருடைய குடும்பத்தினருக்கெல்லாம் அரசு வேலை வாங்கி கொடுக்கப்பட்டது. ஒன்று. ரெண்டாயிரத்தி ஆறு உள்ளாட்சி தேர்தல் வரும்பொழுது அங்கே அந்த புதுப்பேட்டை வார்டில், புதுப்பேட்டை வார்டு தானே அது, புதுப்பேட்டை வார்டில் போட்டியிட வேண்டும் என்று வரும்பொழுது அவர் விருப்பப்பட்டார்.
ஆமாம்,
ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் அரசு வேலையாக இருக்கிறியே, மாதத்துக்கு ஒரு வருமானம்
ராஜாஜி ராஜாஜி நகர்
ராஜா ராஜா
வருதுல குடும்பத்துக்கு, அது போயிடுமேன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நான் ராஜினாமா பண்ணுறேன். நான் எதில்? அரசு வேலை. அரசு வேலை ராஜினாமா செய்ய வேண்டாம் என்று கம்யூனிஸ்ட் கட்சி அறிவுறுத்தியது. ஏன்னா குடும்பத்துக்கு வருமானம் என்று. அதை அவர் கேட்கல. அப்புறம் எலெக்ஷன் நின்னார். புதுப்பேட்டை வார்டில்,
ராஜாஜி
ராஜாஜி நகர்.
சாரி ராஜாஜி நகர் வார்டு, ராஜாஜி நகர் ராஜாஜி நகர் வார்டில் தோல்வியுற்றார், தோல்வி அடைந்து விட்டார். தொகுதி நம்முடைய ரெட்டியார்பாளையம் தொகுதி. அப்போது கூட்டணி பலமான கூட்டணி, திமுக, காங்கிரஸ், பிஎம்கே, சிபிஐ எல்லாமே கூட்டணி. அந்த ராஜாஜி நகர் வார்டில் வந்து தோத்துட்டார். ஜெயிச்சது யாருன்னு சொன்னாக்கா அங்கே ஒரு சுயேட்சை. இது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா திரும்ப சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நல கூட்டணி ரெண்டாயிரத்தி பதினாலு
பத்தொம்
பதினாறு.
பதினாலு
பதினாறு பதினாறு பதினாறு.
பதினாறு மக்கள் நல கூட்டணியில் அவருக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது. அதாவது சேது செல்வம் போட்டியிட்டேன், நான் போட்டிட்டேன், நான் போட்டிட்டேன், நான் ஜெயிச்சேன் கிடையாது. கட்சி தான். கட்சி வந்து நிற்க வைக்கிறது ஒரு வேட்பாளரை, இன்னொருத்தரோட நிற்க வைக்காது, வேற விஷயம். அவர் அங்கே கட்சி தோற்றது. திரும்ப கடந்த சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு தொகுதி தான் கட்சி. அந்த தொகுதி தட்டாஞ்சாவடிக்கு கேட்டு நாங்கள் வாங்கணும். அதில் கூட இவர் தான் வேட்பாளரை நிறுத்தணும், கட்சி எல்லாம் சேர்ந்து நிறுத்தணும். இடைத்தேர்தலில் கூட கட்சி எப்படி சண்டை போடுது உங்களுக்கு தெரியும். இடைத்தேர்தல் எங்களுக்கு தெரியாமல் அனௌன்ஸ் பண்ணும்போது நாங்கள் போட்டியிடுவோம்னு சொல்லுவோம். அது தமிழக முதலமைச்சர் தளபதியார் வரைக்கும் அந்த போச்சு. அது அந்த அளவுக்கு அந்த தட்டாஞ்சாவடி தொகுதி நான் வாங்கணும். அப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலையும் அவர் கட்சி தோல்வியை தழுவியது. இது ஒரு பக்கம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து வாய்ப்புகள் வழங்கப்பட்டு விட்டது, எத்தனையோ வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்குது.
அவர் தோல்வியுற்றுக் கொண்டே வருகிறார். இது ஒரு பக்கம். இந்த நிலையில் வந்து அவர் நான் கட்சியை விட்டு விலகுகிறேன், தொழிற்சங்கத்தை விட்டு விலகுகிறேன், ஏனென்று சொன்னால் தட்டாஞ்சாவடி தொகுதி எனக்கு இல்லைன்னு சொல்கிறார். அப்படிலாம் கட்சியில் இது வரைக்கும் தொகுதி சம்பந்தமாக பேச்சே நடக்கலை. தொகுதி சம்பந்தமாக பேச்சே நடக்கலை. தொகுதி உடன்பாடு ஒரு நான்கு தொகுதியில் நாங்கள் அடையாளம் கண்டிருக்கிறோம். அது அடுத்த ப்ரெஸ் மீட்டில் சொல்ல போகிறோம் எந்தெந்த தொகுதின்னு. அதுக்கப்புறம் அதுக்கான வேலையை இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸ்டார்ட் பண்ணி போயின்னுக்குது, செஞ்சு நிற்கிறோம். அதுக்கப்புறம் தான் வந்து கூட்டணி கட்சி கூட திமுக கிட்ட காங்கிரஸ் கிட்ட பேசுவோம் நாங்கள். அப்போ எங்களுக்கு என்ன தொகுதி கிடைக்குதோ அந்த தொகுதியில் தானே போட்டியிட முடியும். இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. இவ்வளோ ப்ராசஸ் முன்னாடி வந்து இவர் சொல்கிறது எப்படி சரியாக இருக்கும்? சுற்றிலும் முற்றிலும் வந்து அவர் வந்து உண்மைக்கு மாறாக சொல்கிறாரு. அவர் ஒரு விஷயம் சொல்கிறாரு, நான் போட்டியிடுவேன் என்று. கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை கம்யூனிஸ்ட் கட்சி முடிவு பண்ணும், நான் போட்டியிடுவேன் என்று சொல்கிறார் அவர். அரசியல் இல்லை. எந்த ஊடகவியலாளர் நீங்கள் கேட்குறீங்க யார்கிட்ட போய் சேருவீங்கன்னு, இந்த நொடி வரைக்கும் இல்லை, நான் பட் யார்கிட்ட போய் சேருவேன்னு சொல்கிறார் அவர்.
தேசியம்
சேரட்டும், யார்கிட்ட போய் சேரட்டும் அவர். ஆ
தேசியம்
அதுதான் ஜேசிஎம் சொல்கிறாங்க, எங்க சேரட்டும். ஜேசிஎம்மே ஒழிக்க போகிறோம் Puducherry யில். இந்திய கம்யூனிஸ்ட் தெளிவாக இருக்குது. ஜேசிஎம்ஐ வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமான இந்த சக்திகளை Puducherry யிலிருந்து ஒழிப்பது தான் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேலையை.
அவர் என்ன அவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, ஒரு தொகுதி கூட நீங்கள் கேட்டு வாங்க மாட்டீங்கன்னு கூட்டணியில்,
அதுதாங்க அவர் என்னங்க பெரிய தலைவருங்க அவரு.
நீங்கள் கூட்டணியில் எதுவும் சீட்டே வாங்க மாட்டீங்க அப்படின்னு இதுதான் சொல்லிக்கிறாரு.
ஆ சரிங்க, பெரிய தலைவர் அவர். அதான் பெரிய சொல்லக்கூடாது, இன்னும் சில பர்சன்லாம் போகக்கூடாது. பெரிய தலைவர் அவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி கருத்து சொல்வதற்கு ஒரு அஞ்சு லைன் எழுத சொன்னோம், கை பிடிச்சி பேடை பிடிச்சி. அவர் சொல்லுவார், அவ்வளோ பெரிய கருத்தெல்லாம் சொல்லுவார் அவர். இந்தியா கூட்டணி தானே, இந்தியா கூட்டணியை வந்து ஒருங்கிணைச்சு போராட்ட காலத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் போயின்னு இருக்குது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உரிய பங்கீடு வராதா? கண்டிப்பாக வரும், வராமலாம் போகாது, கண்டிப்பாக வரும். சொல்கிறாங்க இந்திய கம்யூனிஸ்ட் இந்த தடவை வந்து நீங்கள் சட்டமன்றத்தில் வரணும்னு திமுக தலைமையும் சொல்லுது, காங்கிரஸ் தலைமையும் சொல்லுது. நான் அப்போ அந்த கவர்னர்கிட்ட புகார் மனு கொடுத்தோம்ல, நீங்கள் வந்தீங்க. அப்போ வந்து எல்லா இந்தியா கூட்டணி சார்பாக எல்லாம் போய் பேசும்போது விவி அவர்கள் என்ன தான் பிரீஃப் பண்ண சொன்னார். நீங்கள் பிரீஃப் பண்ணுங்கன்னா நான் பிரீஃப் பண்ணேன். அப்போ நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த தடவை கம்யூனிஸ்ட் இருக்கணும் அசம்பிளின்னு. அது ரைட், மக்கள் முடிவு பண்ணட்டும், நாங்கள் அதுக்கான வேலை செய்வோம். அதுதான். அதே போல் தொழிற்சங்கம்னு வரும்பொழுது பல்வேறு புகார்கள் வருது. போராட்டங்களை நடத்தாமல் இவருடைய விளம்பரத்துக்காக பத்திரிகை செய்து விடும் பண்ணுறது. போராட்டம் என்பது கோரிக்கை, தொழிலாளருடைய கோரிக்கை, அதுதான் தொடர்ந்து போராடணும். ஆனால் என்ன நடக்குதுன்னு சொன்னாக்கா, இவருடைய தனிப்பட்ட விளம்பரத்துக்காக அந்த போராட்டங்களை பயன்படுத்துவது. இதெல்லாம் கட்சியில் அப்பப்போ கேட்குறோம், அப்பப்போ சுட்டி காட்டுவோம், அப்பப்போ கண்டிப்போம். இதெல்லாம் நடக்காம இல்லை. இதுதான் தோழர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் அது எவ்வளோ பெரிய தலைவராக இருந்தாலும் சாதாரண தோழராக இருந்தாலும் கட்சியுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு கட்சியுடைய ஒழுக்க நெறிமுறைகளுக்கு, ஒழுக்க நெறிமுறைகள் பிரின்சிபிள்ஸ் அதான் முக்கியம். ஒழுக்க நெறிமுறைகளுக்கு உட்பட்டு கொள்கை பிடிப்போடு மக்களுக்காக, ஏழை மக்களுக்காக, தொழிலாளி வர்க்கத்துக்காக இருபத்தி நாலு மணி நேரம் சேவை செய்வது மட்டும்தான் எங்களுடைய வேலை. இது தவிர எதுவும் கிடையாது. எலெக்ஷன்னு எலெக்ஷனில் வர பதவிகள் அதெல்லாம் அப்புறம். எவ்வளோ தலை எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்திருக்கிறாங்க, போயிருக்கிறாங்க, சட்டமன்றத்தில் இருந்திருக்கிறாங்க, பார்லிமெண்ட் இருந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்ட நிலையில தான் கம்யூனிஸ்ட் கட்சி அணுகுது. இந்த தகவலை உங்கள் முன்னால் சொல்லிக்கொள்ள நாங்கள் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஏதாவது ப்ரூஃப் ஏதாவது ஏதாவது ஜெராக்ஸ் ஜெராக்ஸ் வச்சுருக்கீங்களா?
என்ன ப்ரூஃப்?
கட்சி நீக்கிருக்கீங்க அதுதான்.
அவரை நீக்கிருக்கீங்கன்னு அஃபிஷியல்.
நீ நீ நீக்கிறீங்களா?
சார் இப்போ சஸ்பெண்ட் சார்
அவரே விலகிட்டார் விலகிட்டாரு நீங்க நீக்கிறீங்களா?
ஆமாம், நீக்கிறீங்க.
சார் இப்போ சஸ்பெண்ட் பண்ணதா சொல்லி
அதாவது
தலைவர் சொன்னா அது அஃபிஷியல் கிடையாது.
சஸ்பெண்ட் பண்ணதா சொல்லியிருந்தீங்க.
அஃபிஷியலாக வாங்க.
அவர் விலகுறதா சொல்லியிருக்கா. நீங்க கட்சியை வந்து நீக்கியிருக்கீங்களா?
அவங்களே
என்ன முடிவு எடுத்திருக்கீங்க?
அதான் சார் சஸ்பெண்ட் பண்ணோம். இப்போ வந்து இவர் நேற்று பத்திரிகை வந்துட்ட பிறகு நேற்று மாநில குழு கூடிச்சு கட்சி விட்டு நீக்கிட்டோம்.
விலகுறதா சொல்லி
நேற்று ஆ நேற்று அந்த முடிவு எடுத்தோம்.
நீக்கி
அவர் ப்ரெஸ் மீட்
காப்பி ஏதாவது காப்பி ஏதாவது இருக்குங்களா சார்? ஃபோட்டோ
அதான் இப்போ சொல்கிறோம். அதுக்கான பத்திரிகையாளர் செய்தி கொடுத்துட்டோம். ரிட்டர்னாக கூட கொடுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது.
இல்லை, அதுக்கு தான் இப்போ உடனே பத்திரிகையாளர் சந்திப்பு. சேது செல்வத்தை கட்சியிலிருந்து நீக்கிவிட்டோம்
Puducherry கம்யூனிஸ்ட் வந்து ஒருத்தர் கீழே தான் செயல்படுது அப்படின்னு அவர் குற்றம் சாட்டியிருக்காரு நேற்று.
சார். சார்
Puducherry கம்யூனிஸ்ட் வந்து ஒருத்தவர் கீழே தான் செயல்படுது, அவர் தான் ஆட்டி படைக்கிறாரு அப்படின்னு நேற்று அவர் பிரஸ் மீட்ல சொன்னார்.
ம் அப்படிலாம் கிடையாது சார். கம்யூனிஸ்ட் கட்சி என்பது கூட்டு தலைமை, தனிநபர் பொறுப்பு. கம்யூனிஸ்ட் கட்சியுடைய கோட்பாடு கூட்டு தலைமை, தனிநபர் பொறுப்பு. அந்த கூட்டு தலைமை என்பது இங்கே நிர்வாகக்குழு இருக்கும். நிர்வாகக்குழு எதுவும் பேசி தான் செக்ரட்டரி என்ற முறையில் நானும் இல்லை யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க. இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி. யாரும் அப்படி கிடையாது. எந்த தவறான வழிகாட்டுதலும் யாருடைய இதுவும் கிடையாது. அது முழுக்க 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 பொய்யான குற்றச்சாட்டு
சார் இப்போ பதினஞ்சு லட்சம் யார்கிட்ட வாங்கியிருக்காரு சார்?
வளர்ச்சி பாதையிலே கொண்டு போகலன்றார்.
சார்.
பதினஞ்சு லட்சம் யார்கிட்ட வாங்கியிருக்காரு? எப்போ சஸ்பெண்ட் பண்ணீங்க?
அதான் நான் சொன்னேன் இப்போ அந்த சொல்தா.
அவர்கிட்ட வாங்கியிருக்காரு.
ஆமாம்,
எஸ்பி சிவகுமார்ட்ட அப்புறம்
சஸ்பெண்ட் வந்து எப்போ முன்னாடியே பண்ணியாச்சா சார்? எப்படி சார்?
சஸ்பெண்ட் வந்து
ஆறாம் ஆறாம் தேதி முடிவு ஆறாம் தேதி முடிவு பண்ணோம்.
ஆ
வெள்ளிக்கிழமை.
புரட்சி தினத்தன்னைக்கு ஏழாம் தேதி சஸ்பெண்ட் பண்ணோம் சார்.
ம் ஏழாம் தேதி.
இல்லை சார், இப்போ கட்சியோட விதிமுறைப்படி நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஏஐடிசியோட பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு யாரையும் நியமிச்சிருக்கணும்ல, ஏன் இவ்வளோ தாமதம்? என்ன காரணம்?
இல்லை இல்லை தாமதம் இல்லை சார், இது ப்ராசஸ் தான். இப்போ பார்ட்டியில் வந்து அவரை சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, பார்ட்டி மெம்பர்ஷிப்லேருந்து சஸ்பெண்ட் பண்ணியாச்சு, சரிங்களா? அப்போ ஏழாம் தேதி முடிவு பண்ணோம். அந்த நிர்வாகக்குள்ள அவரே அட்டன் பண்ணுறார்.
அவரே அட்டன் பண்ணுறாரு. எல்லா புகாரும் ஒத்துக்கிறார். ஒத்துக்க ஒத்துக்கிற பட்சத்தில் இந்த முடிவு எடுக்கப்படுது. ஒரு வருஷம் சஸ்பெண்ட் ஃப்ரம் பார்ட்டி மெம்பர்ஷிப். இப்போது அது நாங்கள் மாநிலக்குழு அப்ரூவல் வாங்கணும் ஸ்டேட் கவுன்சிலில். அந்த ஸ்டேட் கவுன்சில் தான் வந்து கூடி அது அப்ரூவல் வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் முறைப்படி தொழிற்சங்கத்துக்கு தெரிவித்து, ஏன்னா கட்சியில் உறுப்பினர் இல்லாதவர் தொழிற்சங்கத்துடைய உயர் பொறுப்பில் இருக்க முடியாது. அது வந்து நாங்கள் வந்து தெரிவிச்சிட்டோம். மேலே ஏஐடிசி அகில இந்திய பொதுச்செயலாளர் தெரிவிச்சிட்டோம். இங்கே நம்முடைய கட்சியுடைய அகில இந்திய மையத்துக்கும் தெரிவிச்சிருக்கிறோம். அது ப்ராசஸ், அது ஆட்டோமேட்டிக்காக போயிடும். வேற ஒரு பொதுச்செயலாளர் வச்சிருந்திருப்பாங்க.
தட்டாஞ்சாவடி தொகுதியில வந்து கம்யூனிஸ்ட் கட்சி தான் சேது செல்வத்தை நிக்க வச்சீங்கன்னு சொன்னீங்க. ஸோ இப்போ அவர் வந்து தனிச்சு அங்கே நிக்க போறாரு அப்படின்றாரு. ஸோ இப்போ நீங்க வந்து ரெண்டு தடவை செகண்ட் பொசிஷன் வந்திருக்காரு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஸோ கம்யூனிஸ்ட் கட்சி மறுபடியும் தட்டாஞ்சாவடியில போட்டியிடுமா அவரை எதிர்த்து?
கண்டி சார், யார் வேணாலும் எடுத்து கட்சி கட்சி போடுங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அரசியல் கட்சி, கம்யூனிஸ்ட் பார்ட்டி. கம்யூனிஸ்ட் பார்ட்டி வந்து யாரை முடிவு பண்ணுதோ எந்த தொகுதி வரணுமோ போட்டியிட போகுது. அது தட்டாஞ்சாவடி தொகுதினா அங்கே போட்டியிடுவோம், காமராஜர் தொகுதினா அங்கே போட்டியிடுவோம், நெல்லித்தோப்பு தொகுதினா அங்கே போட்டியிடுவோம், உழவர தொகுதினா அங்கே போட்டியிட போகிறோம். எது நமக்கு கூட்டணியில் கிடைக்குதோ அங்கே நாங்கள் முடிவு பண்ணி வேட்பாளர் அறிவித்து கண்டிப்பாக போட்டியிடுவோம். தட்டாஞ்சாவடி தொகுதி மட்டுமல்ல, தொகுதி உடன்பாட்டில் எந்த தொகுதி கிடைக்குதோ அதில் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடும்.
சார், பணம் வாங்கினது சேது செல்வம் மட்டும் தானே? கட்சியில வேற யாரும் இதுல சம்மந்தப்பட்டிருக்காங்களா சார்?
இல்லை இல்லை யாரும் ஆ சரி சார்.
வேற யாரும் சம்மந்தப்பட்ட சேது செல்வம்
அவர் தனிப்பட்ட முறையில் வாங்கினாரா?
ஆ
தனிப்பட்ட முறை அவர் மட்டும் தான் வாங்கினாரா? மற்ற யாருமே அது இல்லையா?
அது தெரியல, அவர் தானே வாங்கியிருக்காரு. அவர் தான் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறான்னு வருது. அப்போ இப்போ நிறைய
ஏ ஏஐடிசி பொதுச் செயலராக இப்போ நியமிச்சிட்டீங்களா சார்? இப்போ
இப்போ நியமிக்க போகிறோம்.
இல்லை, நியமிக்கிறோம்.
அனிமே ஒரு வாரத்தில் நாங்கள் மீட்டிங் போட்டு முறையாக ஜனநாயக ரீதியாக அது நடக்கும். அது அவங்க கவுன்சில் போட்டு அதுக்கப்புறம் இது பண்ணி அதுக்கப்புறம் போடுவோம். அது உடனே நடந்துடும்.
இந்த முறை இந்த முறை தேர்தலில் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எத்தனை தொகுதிகளில் போட்டியிடலாம்னு திட்டமிட்டிருக்கீங்க?
அதான் நான்கு தொகுதிகள் நாங்கள் வந்து பிளான் பண்ணி வேலை நடந்துன்னு இருக்குது. அது இல்லாமல் ரெண்டு தொகுதிகள் ரிசர்வில் ஒரு தொகுதி நிற்கணும்னு கட்சியில் ஒரு கருத்து வருது. ஸோ இதெல்லாம் நாங்கள் ஆய்வு இப்போ தான் இந்த நவம்பர் ஒன்று மாநிலக்குழு முழுக்க பண்ணியிருக்கோம். ஆனால் அந்த நாலு தொகுதியிலே வந்து வேலை நடந்துன்னு இருக்குது. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா உதாரணம் பார்த்தீங்கன்னா காமராஜர் தொகுதி தொகுதி மாநாடு நடந்தது. நாங்கள் தெளிவாக சொன்னோம், காமராஜர் நகர் தொகுதி விற்பனைக்கு அல்ல, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே மீண்டும் வரும் என்று நாங்கள் சொல்லியிருக்கோம், ஒரு டிக்ளரேஷன். உழவர்கரை தொகுதியில் வந்து பெரிய மாநாடு நடத்தணும். அந்த மாநாடு என்பது மிகப்பெரிய எழுச்சி மாநாடு இருந்தது. எல்லா கிளைகளும் எல்லா அமைப்பிலும் நீங்கள் பார்த்தீங்க, பெரிய எழுச்சி மாநாடு, பெரிய ஊர்வலம். அப்போ அந்த தொகுதிக்குழு தயாராகிக்குது, கட்சியுடைய பலமாக தயாராக இருக்குது. பல மக்கள் பிரச்சனை அங்கே எடுத்துருக்குது உழவர்கரை தொகுதியில். அதே போல் தட்டாஞ்சாவடி தொகுதியிலும் தொடர்ந்து அந்த வேலை நடக்கும். நெல்லித்தோப்பு தொகுதியிலும் ஒரு கருத்து வந்து, நெல்லித்தோப்பு தொகுதி மாநாட்டில் இதனால் வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துட்டோம், கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே ஒரு இது வரணுன்ற மாதிரி கருத்து வருது. இப்படியே நாங்கள் வருது. அது வந்து இன்னும் வந்து தொ வேலை செஞ்சுட்டு தொகுதி உடன்பாடில் கிடைச்சி நாங்கள் வந்து அது என்ன கிடைக்குதோ அங்கே நிற்போம்.
ஜெய்சிஎம்க்கு எதிராக நீங்கள் என்ன என்ன மாதிரி முன் போராட்டங்களை முன்னெடுக்க போறீங்களா, இல்லை என்ன மாதிரி செய்ய போறீங்க?
இல்லை, ஜேசிஎம் என்பது ஒரு Puducherry ஜனநாயகத்துக்கு ஆபத்தான இது. ஏன்னா பணத்தை இது சாப்பாடு போட்டுட்டு பணத்தை ஓட்டுக்கு பணம் கொடுத்துட்டு வந்து எம்எல்ஏ ஆகிட்டு ஆட்சியை கைப்பற்றலாம் என்ற ஒரு கருத்து வரும்போது அதை முறியடிக்க வேண்டாமா வேணாமா சொல்லுங்கள். அதில் இந்திய கம்யூனிஸ்ட் முன்னணியில் இருக்காங்க.
இந்தியா அலையன்ஸ் சேர்ந்து பண்ண போறீங்களா, இல்லை இந்தியா கம்யூனிஸ்ட் மட்டுமா? இல்லை
இந்திய அலையன்ஸ் அதே கருத்து தான் இருக்குது. நாங்கள் முன் முயற்சி எடுத்து இந்தியா கூட்டணி தான் வருது, அந்த ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் கம்யூனிஸ்ட் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் அது எங்களுக்கு வந்து மெயின் இது. அது
இது தொடர்பாக தேர்தல் துறையில எதுவும் கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி ஐடியா வச்சிருக்கீங்களா சார்? ஏன்னா எலெக்ஷன் முன்னாடியே இது மாதிரி பண்றது தவறுங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
அதான் செய்ய போகிறோம் செய்ய போகிறோம் செய்ய போகிறோம் செய்ய போகிறோம். அது மட்டுமல்ல, சில கேசஸ்லாம் இப்போ டிஜிபியை பார்க்க போகிறோம். சிபிசிஐடி போட்ட கேஸுக்கு பாருங்கள், இந்த காமாட்சி அம்மன் கோயில் நில விவகாரம் அது வந்து இன்னும் அப்படியே எஃப் எதிரே நம்ம கோர்ட்டில் சார்ஜ் ஷீட்டே இது வரைக்கும் தாக்கல் பண்ணல சார். எம்எல்ஏ மேலே வந்து வந்துருக்குது. அது எம்எல்ஏ எம்எல்ஏவுடைய சன் அவரும் ஒரு எம்எல்ஏ, அது மேலே வந்திருக்குது. அது வந்து கோயில் நிலம் மட்டும் திருப்பி கொடுத்துட்டாங்க. But what about the case? C B C I D போட்ட கேஸ் எல்லாம் அப்படியே மௌனமாக இருக்குது. அது நாங்கள் இப்போ டிஜிபி பார்க்க பார்த்துட்டு ஒவ்வொரு சிபிசிஐடி கேஸும் வந்து கோர்ட்டுக்கு கொண்டு வந்து அதை ப்ராசஸ் பண்ணுறோம்.
ஜான்குமார் மேல போட்ட கேஸ் சொல்றீங்க.
ஆமாம், அவர் தானே எம்எல்ஏ, அவர் எம்எல்ஏ, அவருடைய பிள்ளையும் அவர் வராரு அந்த கேஸில். அவர் உங்களுக்கு ஹைகோர்ட்லேயே கண்டம், ஹைகோர்ட் கண்டம் பண்ணிச்சுல்ல. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்று சொன்னால் ஹைகோர்ட் நீதிபதி தெளிவாக சொன்னார். அதில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து மக்களுடைய ஊழியர், ஒரு கோயில் சொத்தோ அரசாங்க சொத்தோ மக்களுடைய சொத்து, அதை பாதுகாப்பதற்கு பதிலாக இந்த சட்டமன்ற உறுப்பினர் அவர் அபகரித்துக் கொள்வதற்கு முயன்றார் என்பது இது கடுமையான கண்டனம் என்று சொன்னார். அப்போ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் வந்து எப்படி நடந்ததுன்னு கோர்ட்டு இங்க வந்து கண்டன் பண்ணுது. அந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பேக்ல தானே வராங்க இவங்கெல்லாம் ஜேசிஎம்னு. பாகூர்ல வந்து இப்போ நின்று போட்டோவில் போஸ்ட் கொடுது யார்? அவருடைய புள்ள தானே. இப்போ ஃப்ரிட்ஜு யார் அமிச்சான்னு சொன்னா ஃப்ரிட்ஜு வேறு அமிச்சாலாம், அவருடைய இன்னொரு புள்ள தானே. எல்லாம் ஜேசிஎம் தானே. நான் தான் சொல்லிட்டேன், நான் அவருடைய மார்ட்டின் பினாமி தான் அவர் அவரே சொல்லுகிறார். ஜான்குமார் என்ன சொன்னார், நான் போன வாரம் எங்கள் பாஸ் சொல்லி தான் நான் ரிசைன் பண்ணேன்னு சொன்னேன். அது தெரிஞ்ச விஷயம் தான். நல்லா அந்த ஜேசிஎம் என்கிற ஜனநாயக விஷக்கிருமியை கண்டி கண்டிப்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதை எதிர்த்து அதை முறியடிக்கும். ஜனநாயகத்துக்கு எதிரான விஷக்கிருமி, ஜனநாயகத்துக்கு எதிரான விஷக்கிருமி. நீங்க எதாவது சொல்றீங்களா?
நான் ரெண்டே பாயிண்ட்டு.
எக்ஸ்சிஎம்ஆர் ப்ரெஸ் மீட் இருக்குது.
ஆ, யாரு?
என்னை பற்றி நான் நிறைய
ஆ
ஒரே நிமிஷம் முடிஞ்சிட்டா?
இருக்குதா? சரி சரி.
ஒரே ஒரு நிமிஷம்.
அவர் அடிக்கடி கொடுக்குறோம், நாங்கள் என்னைக்காவது கொடுக்குறோம்.
என்னைக்கா ஒரு